கடலூர் அருகே உள்ள வடக்கு புலியூர் பகுதியை சேர்ந்தவர்தான் மணிகண்டன். இவருடைய மனைவிதான் பிரியா, வயது பத்தொன்பது. இந்த தம்பதிகளுக்கு பதினோரு மாதத்தில் ஆண் குழந்தை கலையரசன் என்ற ஆண் குழந்தை உள்ளது. இந்நிலையில்தான் அதே பகுதியை சேர்ந்தவர்தான் குமார், வயது ஐம்பது. இவருடைய மனைவிதான் உஷா. இந்த தம்பதிகளின் மகன்தான் ஜெயசூர்யா, வயது இருபத்தி மூணு. இந்நிலையில்தான் பிரியாவுக்கும் ஜெயசூர்யாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. நன்றாக பேசி பழகிய இவர்களுக்குள் ஏற்பட்ட இந்த ஈர்ப்பு ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறியது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். இந்நிலையில்தான் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு பிரியா திடீரென தன்னுடைய குழந்தையுடன் காதலுடன் காதலான ஜெயசூர்யாவுடன் சென்று விட்டார். இதனால் பதறிப்போன மணிகண்டன் பல இடங்களில் தன்னுடைய மனைவியை தேடி பார்த்துள்ளார். அதே போல பிரியாவுடைய உறவினர்களும் அவரை பல இடங்களில் தேடி பார்த்துள்ளனர். எங்கு தேடியும் பிரியா கிடைக்கவில்லை. இந்நிலையில்தான் ஜெயசூர்யாவுடன் சென்ற ஸ்ரீ பிரியா கேரளா மாநிலம் மலப்புரம் அருகே உள்ள திருவூருக்கு வந்துவிட்டார். அங்கு ஒரு வாடகைக்கு வீடை பிடித்து ஜெயசூர்யா மற்றும் அவருடைய தந்தையான குமார், தாயாரான உஷா மற்றும் அவருடைய காதலியான பிரியா அனைவருமே மற்றும் அந்த குழந்தை என அனைவருமே அந்த வீட்டில் தங்கி வந்துள்ளனர். அதே பகுதியில்தான் பிரியாவுடைய உறவினரான சிலம்பரசன் என்பவரும் குடும்பத்துடன் வசித்து வந்துள்ளார். அவருக்கு பிரியா காதலுடன் மாயமான விஷயமும் தெரிந்தது. இந்த நிலையில்தான் திடீரென நேற்று முன்தினம் பிரியாவுடைய உறவுக்காரரான சிலம்பரசன் திருவூரில் வைத்து தற்செயலாக பிரியாவை பார்த்துள்ளார். அதுவும் அவருடைய காதலான ஜெயசூர்யாவுடன் பார்த்துள்ளார். அவர் பிரியாவிடம் உன்னுடைய குழந்தை எங்கே என கேட்டபோது பிரியா திரு திருவென முழித்திருக்கிறார். முன்னுக்கு பின்முரணாகவும் அவரிடம் பதிலும் பேசியிருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த பிரியாவின் உறவினரான சிலம்பரசன் இது குறித்து உடனடியாக திருவூர் போலீசில் புகாரும் செய்திருக்கிறார். போலீசாரும் உடனடியாக இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பித்துள்ளனர். பிரியாவையும் அவருடைய காதலான ஜெயசூர்யாவும் போலீஸ் நிலையத்துக்கு வரவழைத்து விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதாவது இது குறித்து போலீசாரிடம் பிரியா அளித்த வாக்குமூலத்தில், பிரியா தன்னுடைய குழந்தையுடன் காதலுடன் வந்துவிட்ட போதிலும் அவருக்கு நிம்மதி இல்லாமலே இருந்ததாம். காதலுடன் ஜாலியாக இருக்க தன்னுடைய குழந்தையான கலையரசன் இடையூறாக இருப்பதாகவும் கருதினாராம். இரண்டு பேரும் உல்லாசமாக இருந்தபோது அடிக்கடி குழந்தையை அழுது அவருக்கு இடையூறை ஏற்படுத்தியும் இருக்கிறது. இதனால் பிரியாவும் ஜெயசூர்யாவும் சேர்ந்து குழந்தையான கலையரசனை கொலை செய்யவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதற்காக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இருவருமே சேர்ந்து கலையரசனை வீட்டில் வைத்து கழுத்தை நெரித்து கொலையும் செய்திருக்கிறார்கள். அதன் பின்னர் குழந்தையுடைய உடலை ஒரு சூட்கேஸில் வைத்து யாருக்கும் தெரியாமல் எங்கோ வெளியே செல்வது போல திருச்சூர் ரயில் நிலையத்திற்கு வந்திருக்கிறார்கள். அங்கு வந்து எங்கு வீசலாம் என தேடிய போதுதான் ஒரு ஓடை அவருடைய கண்ணில் பட்டிருக்கிறது. யாரும் பார்க்காத போது இருவரும் சேர்ந்து இரவு அங்கு வந்து அந்த திருச்சூர் ரயில் நிலையம் அருகே இருந்த ஓடையில் அவர்கள் அந்த குழந்தை இருந்த சூட்கேஸை தூக்கி வீசிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டனர். போலீசார் தற்போது பிரியாவை அழைத்து அழைத்து வந்து அந்த ஓடையில் எங்கே வீசினீர்கள் என்று கேட்டபோது அவர் காட்டிய அந்த இடத்தில் போலீசார் சோதனை செய்தபோது சூட்கேஸும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை திறந்து பார்த்தபோது போலீசாருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அதில் க குழந்தையான கலையரசனின் உடலானது அழுகிய நிலையில் காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து குழந்தையின் உடலை பிரேத பரிசோதனைக்காக கோழிக்கோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் இந்த வழக்கை தீவிரமாக விசாரணை செய்து வருகிறார்கள். இதற்கிடையே இரண் இந்த கொடூர கொலையை செய்த பிரியா, அவருடைய காதலான ஜெயசூர்யா மற்றும் இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த ஜெயசூர்யாவின் தந்தையான குமார், தாயாரான உஷா ஆகியோரையும் போலீசார் தற்போது அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள்.